ஏண்டா இன்னைக்கு புது வருஷம், மருமகளை கூட்டிக்கிட்டு வெளியே எங்கிட்டாவது போயிட்டு வரலாம்ல?
ஆமாண்டா, கல்யாணம் ஆகி இதுதான் உங்களுக்கு புது வருஷம். போயிட்டு எங்கிட்டாவது வர வேண்டியது தானே, வீட்லயே தான் இருக்கு அந்த பொண்ணு.
நானே இன்னைக்கு டிரான்ஸ்போர்ட் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கே வர சொல்லியிருக்காங்க. போய் அதெல்லாம் வண்டி பார்க்க வேண்டியதுல நிறைய வேலை இருக்கு.
இந்த மொதல் வருஷம் பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டு வருவியா? அதை விட்டுப்புட்டு இப்போதான் வேலை என்னைக்குமே இருக்கிறது தான். இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி விசேஷம் என்ன காலங்காலமாக வரப்போகுது, போயிட்டு வாடா.
உங்களுக்குலாம் சொன்னா இது புரியாது. மஞ்சுளா, நீ என்ன சொல்ற? நான் வேலைக்கு போட்டுமா இல்லை நம்ம ரெண்டு பேரும் வெளியே போவோமா?
ஊர் சுற்றுறது என்னைக்கு வேணாலும் போய்க்கலாம், வேலை தானே முக்கியம். போங்க, போய் முதல்ல வேலையை பாருங்க.
பாத்துக்கங்க. மஞ்சுளா புரிஞ்சுக்கிட்டா, நீங்க தான் புரியாம பேசிட்டு இருக்கீங்க.
ம்.
ஏ, எல்லா பொண்ணுங்களுக்கும் ஆசை இருக்கும்லடா.
சம்பாதிக்க வேண்டிய இடத்துல சம்பாதிக்கணும். சம்பாரிச்சு ஆடி ஓஞ்சி முடியிற நேரத்துல வீட்டோட இருக்கணும். அந்த நேரத்துல எங்க வேணாலும் போகலாம் வரலாம். இப்ப என்ன,
என்னங்க மாமா, காஃபி எடுத்துக்கோங்க.
ஏய், நீ எடுத்துக்கடா.
நாங்க அத்தை.
வேலை சீக்கிரமா முடிஞ்சிருச்சுன்னா நான் நேரமா வந்துடுறேன். அப்புறம் வேணா ரெண்டு பேரும் வெளியே போவோம். சரியா மஞ்சுளா?
பொறுமையாகவே வேலையை முடிச்சுட்டு வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, நான் பார்த்துக்கிறேன். அப்பா, அம்மா, அண்ணே, அண்ணி, நான் வெளியே போயிட்டு வரேன்.
வெளியே வா. எங்க?
அம்மா, அவர் வந்திருக்காருமா வெளியே கூட்டிகிட்டு போகிறதுக்கு, அதான்.
ம், சரி சரி. ஆமால, நான் மறந்தே போயிட்டேன். நேத்தே மாப்பிள்ளை வேற உன்னை வெளியே கூட்டிட்டு போறேன்னு சொன்னாருன்னு. சரி சரி, புது வருஷம் அதுமா ரெண்டு பேரும் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.
எம்மாடி, அங்க என்னோட பீரோல ஒரு 10,000 ரூபாய் இருக்கு, எடுத்துட்டு போ.
இல்லைப்பா, அவரே வச்சிருக்காரு, எதுவும் வேண்டாம்.
டேய், எடுத்துட்டு போமா, அவரே எல்லாம் வாங்கி கொடுக்க முடியுமா? நீ ஏதாவது வாங்கி கொடுப்ப, எடுத்துட்டு போ.
ம், ஓகேப்பா. நீ சாப்பிடவே இல்லை, சாப்பிட்டுட்டு போகலாம்ல? இல்லை, இன்னைக்கு அவர் 3 நேரமும் வெளியவே சாப்பிட்டு வரலான்னாரு.
சரி சரி, போ போ.
பீரோ சாவி இந்த தலைவாணி கடியில இருக்குமா, எடுத்துக்க.
ம், கொடுத்து வச்ச மவராசி. கல்யாணத்துக்கு முன்னாடியே எப்படி மாப்பிள்ளையோட வெளியே போகிறா வாரா. நமக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நம்ம புருஷன் வேலை வேலைன்னு ஓடுறாரு. ம், சரிப்பா, நான் போயிட்டு வரேன்.
ம் சரிம்மா, நேரங்காலமா வாங்க.
ம்.
கோடி ரூபாய் கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணுங்க. நம்ம பிள்ளையை கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி தங்க தங்கமாக தாங்குறாரு, கல்யாணத்துக்கு அப்புறமா நம்ம பிள்ளையை எப்படி தாங்குவாரு.
எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். நான் மட்டும் மறுபடியும் அவர்கிட்ட பேசல வைக்கலன்னா இது எதுவும் நடந்திருக்காது.
ஆமாண்டா, அதுவும் சரிதான்.
யார் யாருக்கு எங்கெங்கன்னு எழுதி வச்சிருக்கோ அதுபடி தானே நடக்கும். நம்ம என்னத்த சொல்றதுக்கு இருக்கு?
அதுவும் சரிதாங்க. எப்படியோ நம்ம பிள்ளை வாழ்க்கையில மறுபடியும் ஒரு நல்லது நடக்குதே, அதை நினச்சி எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆளைக்கான ஃபோனை பண்ணுவோன்னு பார்த்தேன், நீயே வந்துட்ட.
அது ஒன்றும் இல்லைங்க, உங்கள் வண்டி வர்றதை நான் ஜன்னல் வெளியில் பார்த்துட்டேன். உடனே கிளம்பி வந்தேன். அதுக்குள்ளே அப்பா இருந்துட்டு ஒரு 10,000 எடுத்துகிட்டு போமா, மாப்பிள்ளையோட போய் செலவு பண்ணிட்டு வானாங்க. அதான் வரத்துக்கு லேட் ஆயிட்டு.
மாமா அத்தை கிட்ட காசு வாங்கினியா? ஏய், எதுக்கு அவங்க கிட்ட காசு வாங்கிட்டு இருக்க? நான் உனக்கு செய்ய மாட்டேனா?
நீங்கள் எனக்கு செய்வீங்கன்னு அவங்களுக்கு தெரியும், நானும் உங்களுக்கு செய்யணும்ல, அதான்.
அன்னைக்கே நமக்கு நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு. அப்பயே நீ என் பாதி பொண்டாட்டி. இதுக்கப்புறம் என்ன, மொத்தமும் எனக்கு நீ தான். உனக்கு செலவு பண்ணாம வேற யாருக்கு நான் செலவு பண்ண போறேன்?
அதுவும் இல்லாமல் என் பொண்டாட்டி யாருக்கிட்டையும் கை நீட்டக்கூடாது. அவ கெத்தா இருக்கணும். அவ புருஷன் நான் இருக்கேன் அவளுக்கு செலவை அள்ளி அள்ளி கொட்டி பார்க்கறதுக்கு.
ஏங்க, I am really பிளஸ்டுங்க.
நீ மட்டுமா? நானும் தான். சரி வா, வண்டியில ஏறு. என்ன இப்படி உட்காந்துருக்க? நல்லா டபுள் சைட் காலை போட்டு நல்லா ஹக் பண்ணி உட்காரு.
கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி?
இப்பதானே சொன்னேன், நீ இப்ப எனக்கு பாதி பொண்டாட்டின்னு. அப்படியே நான் சொன்ன மாதிரி உட்காரு.
ஒரு நாள் சிரித்தேன், மறுநாள் வெறுத்தேன், உன்னை நான் கொல்லாமல் கொன்று புதைத்தேனே மன்னிப்பாயா.
ஏய் என்னாச்சு?
இல்லைங்க, நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். அப்படி இருந்தும் என் மேலே கொஞ்சம் கூட கோவப்படாமல் இவ்வளோ அன்பாக என்னை புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறீங்களே, அதை நினச்சி அவ்வளோ பெருமையாக இருக்குங்க.
ஏய், என்னோட காதல் உண்மையானது.
ம். என்ன மாதிரி ஒரு ஆளை மறுபடியும் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு முன் வந்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதே சமயம் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. இப்படியாப்பட்ட அன்பை மிஸ் பண்ண தோணிட்டேனேன்னு வருத்தமாக இருக்குது.
அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு தான் இப்போ நீ வந்துட்டல்ல, அது போதும். எப்படியா இருந்தாலும் நீ வருவன்ற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. வந்ததுக்கப்புறம் எதுக்கு அந்த பேச்சு? விடு. இனிமே நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க போறோம்.
ஏக்கா, எப்படிதான் இவ்வளோ பெரிய உடம்ப வச்சுக்கிட்டு நீ வெக்கு வெக்குன்னு நடக்கிறேன்னு தெரியல. எனக்கெல்லாம் கொஞ்ச தூரம் நடந்ததுக்கே மூச்சு இறக்கிது போ.
தினமும் நடக்கிறவங்களுக்கு பழகிரும். எப்பயாவது ஒருக்க நடக்கிறவங்களுக்கு மூச்சு இறக்கத்தானே செய்யும்.
நான் நடக்கிறதே இல்லையா.
உனக்கு என்னம்மா, உன் புருஷன் கூட்டிகிட்டு வந்து விட்டுருவாரு. அப்படி இல்லையா சைக்கிள் எடுத்துக்கிட்டு நீ பாட்டுக்கு வந்துடுவ. எனக்கு அப்படியா நடந்தே தான் போகணும், எங்கே போகிறதா இருந்தாலும் எங்கே வரதா இருந்தாலும். அதனால எனக்கு பழகிருச்சு.
எப்பா, அங்கிட்டு போற வழியில எங்கிட்டாவது நின்று உக்காந்து இருந்துட்டு போவோமா? இவ்வளோ தூரம் நடந்ததே எனக்கெல்லாம் பெரிய விஷயம். பேசாம வந்தீனாலே மூச்சு இறைக்காது. இப்படி லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டு வந்தீங்கன்னா அப்புறம் மூச்சு இறைக்கத்தான் செய்யும்.
தனலட்சுமி கொஞ்சமா திரும்பி பாக்குறாளா? பொழப்ப கெடுத்துட்டு நீ வந்து கோயிலுக்கு வர.
என்னடா இன்ன வரைக்கும் ஒன்றும் பேசலையேன்னு நினைச்சேன், இந்த ஆரம்பிச்சிட்டாருல்ல. இதுக்கு தான் இந்த ஆள் பக்கத்துல வர்றதே இல்லை.
பின்னாடி திரும்பி பாக்குறாளான்னு பாரு. பாத்துட்டாடா, பாத்துட்டா, நம்ம ஆளு பாத்துட்டா.
ஐயோ, அப்பா வேற பக்கத்துலேயே வராரு, எதுக்கு வீண் வம்பு?
ஏங்க புள்ளைக்கு வரணும் எதுவும் பாக்குறீங்களா?
நம்ம அம்மா ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே மாப்பிள்ளை நான் இருக்கேன்றதையும் சொல்லிருச்சுன்னா எல்லாம் சுமூகமா முடிஞ்சிரும்.
2 வரன் வந்திருக்குமா, நாங்கள் தான் இப்போதைக்கு வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஏக்கா, பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணத்தை கால காலத்துல முடிச்சிடணும். பையனுங்களுக்கு லேட்டானா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொம்பளை பிள்ளைங்கள ரொம்ப காலத்துக்கு வச்சிருந்தோன்னா இப்ப தங்க விற்கிற வரைக்கும் நம்மளால போட்டேன்னா கட்டி கொடுக்கவா முடியுது?
அதை சொல்லுங்கம்மா, தங்க விலை ஏறி போணுச்சுன்ற ஒரே காரணத்துக்காகத்தான் வர்ற சம்மந்தத்தெல்லாம் வேணாம் வேணான்னு தட்டி கழிச்சுக்கிட்டு இருக்கோம். எவன் ஒருத்தன் நகை பணம்னு எதுவும் வேணான்னு சொல்கிறானோ அவனுக்கு தான் பிள்ளைய கட்டி கொடுக்கணும்.
அதுக்கு தான் நான் இருக்கேனே. ஒரு 6 மாசம் மட்டும் வெயிட் பண்ணுங்க. வீட்டு வேலையை முடிச்ச உடனேயுமே கல்யாணம் தான். ஐயோ இவன் வேற பாக்குறானே.
ஏண்டி உன் பையனுக்கு? அதெல்லாம் அவன் அத்தை பொண்ணு இருக்கு. அவங்க அத்தைக்காரி பொண்ணை கட்டி கொடுக்குறேன் பொண்ணை கட்டி கொடுக்குறேன்னு ஒரே ஆர்ப்பாட்டம். நாங்கள் தான் இந்த வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். வீடு கட்டி முடிச்சோன்னே என்ன பொண்ணு எடுந்தா எடுப்போம்னு சொல்லியிருக்கேன்.
என்னதான் பண்ணிட்டு இருக்குன்னு தெரியல, வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காது போல. ஏம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க?
அப்படிதான். என்னடா அப்ப நான் தப்பா பேசிட்டேன்? உன் அத்தை தான் பொண்ணை பெற்று வச்சுக்கிட்டு உனக்கு தான் கட்டி கொடுப்பேன்னு அங்க இருக்கிற.
இங்க பாரு, வாயை வச்சுட்டு கம்முன்னு போ, சும்மா இல்லாத போல சொல்லிக்கிட்டு இருக்காம.
என்னைக்கா இருந்தாலும் நீ தான் அவ கழுத்துல தாலி கட்டணும்னு அவளும் வர மாப்பிள்ளையெல்லாம் தட்டி கழிச்சுக்கிட்டு இருக்கா. இன்னும் 6 மாசம் தான் வீட்டை கட்டி முடிச்சோனையும் பொண்ணு வீட்டுக்கு வந்துருவா. என்ன பிள்ளை இருமல, தண்ணி வேணா வாங்கி தரட்டுமா?
ஏம்மா என்னாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, காற்றுக்கு அதுக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, நடக்கிற போது எனக்கே மூச்சு வாங்குது. இருமல் தும்மல்லாம் வராமையா இருக்கும்.
ஐயோ நல்லா போய்கிட்டு இருந்தது எங்க அம்மா.
நம்மளும் வீணாக ஆசையை வளர்த்துக்க கூடாது. இவங்க சொல்லும்போதே நல்லா தெரியுது. அவனும் படிச்சிருக்கான், இன்னத்துக்கும் சொந்த வீடு 2 இருக்குது. அப்படி இருக்கும்போது நல்ல வசதியான பொண்ணாக தான் எடுப்பாங்க. நம்மள மாதிரி வசதி இல்லாத குடும்பத்துலேருந்து எப்படி பொண்ணு எடுப்பாங்க? அதுவும் இல்லாமல் எனக்கு யார் என்னத்தை செய்வா? புது வருஷம் கோயிலுக்கு போகும்போதே நல்லா புரிஞ்சிருச்சு என் வாழ்க்கையில் என்ன நடக்கும்னு.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் தேவையில்லை.
ஆமாண்டா ஆமா, நினைக்கிறதெல்லாம் நடந்துருச்சுன்னா அப்புறம் எதுக்கு தெய்வம்? நான் நினைக்கிறது மட்டும் நடக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்குது.
இந்த காலத்துல ஒரு பாட்டு கூட பாட விட மாட்டேங்குதே. சுச்சுவேஷன் சாங் போடலாம்னா நமக்கே ஆப்படிக்கிற மாதிரி சாங் பாடுறது.
நல்லா போனத இடத்துல குட்டையை குழப்பின மாதிரி ஆயிப்போச்சு. ஐயோ ஏற்கனவே சண்டை போட்டு இப்பதான் ஒன்று சேர்ந்தோம், அதுக்குள்ள மறுபடியும் ஒரு சண்டையா? நாங்க காதலிக்கிறதும் போதும் சண்டை போட்டு சமாதானம் ஆகிறதுலயே பாதி நாள் ஓடி போச்சு போ.
அப்ப அடுத்த வருஷம் நேரம் நேரம்லாம் சிம்ரன் அவன் மருமவளும் வருவா.
ஆமாங்கா, மரும வராமியா? உங்க வாய் முகூர்த்தம் பறிக்கட்டும், எல்லாத்துக்கும் கேக் வெட்டி கொடுத்து போடுறேன். அப்பனா அடுத்த வருஷம் குழந்தை குட்டியோட வரட்டும்னு நானும் சொல்லிடுறேன்டி.
வர்கீஸ்க்கு எதுவும் வரம் பாக்குறியா?
ஆமா, அது என்ன புள்ளையா? காலையில எந்திரிச்சா ஒரு குளிக்க மாட்டிக்கிறான், முடி வெட்ட மாட்டிக்கிறான், ஒழுங்கா ஒரு பேண்ட் சட்டை மாட்ட மாட்டிக்கிறான். நமக்கு இருக்கிற இடம் வசதிக்கு ஒரு நல்ல டீசெண்டா இருக்கணுமா இல்லையா? பாண்ட மாதிரி இருக்கான்.
நீ தான் சொல்லணும்.
ஆமா ஆமா, எனக்கு சொல்லி சொல்லி சலிச்சு போச்சு போ. காட்டுல எரும மாடு மேய்க்கிற பையன் கூட நல்லா இருக்கான். ஆனா இந்த எரும மாடு இது மனுஷனுக்கும் சேர்த்தி இல்ல, மிருகத்துக்கும் சேர்த்தி இல்லைன்ற கதையா இருக்குது. இதை நம்பி ஒருத்தவங்க பிள்ளைய கொடுத்து அது ஒழுங்கா வாழ்ந்தா பரவாயில்ல. இதுவே ஏனோதானு இருக்கு. இதுக்கு கட்டி வச்சு அந்த புள்ள வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கா? நீ காலையில கூட கோயிலுக்கு வாடா, போய் சாமியை கும்பிடுவான், அப்பயாவது இந்த வருஷம் ஒரு நல்ல புத்தி வந்து ஒரு நல்லதா இருப்பான்னு பார்த்தா பாண்டை காலையில இருந்துச்சு பல்ல கூட விளக்க மாட்டேங்குது. இதை நம்பிக்கிட்டு என்னத்த பண்றது? அதான் நான் கிளம்பி வந்துட்டேன்.
கோவத்துல கொந்தளிக்கிறா, இனி திரும்பி பார்க்க மாட்டா. அவ்வளவுதான், சோலி முடிஞ்சுது.
உன் உன்னிக்காரியே கையில பிடிக்க முடியல. உங்க அண்ணன் எனக்கு என்ன பண்ணி வச்சாலும் தெரியலம்மா. அப்படியே அவன் சொல்றதெல்லாம் கேட்கறான். இல்ல நான் நிக்கிறான், உட்காருனா உட்காடுறான். இப்பெல்லாம் அவன் என்கிட்ட வரைஞ்சு கட்டிக்கிட்டு சண்டைக்கு வர்றதில்ல. இப்படி ஒரு பார்வை பாக்குறா, இவன் உடனே வந்து என்கிட்ட ஆடாடுன்னு ஆடுறான் தெரியுமா? இங்க சுவிட்ச் போட்டு அங்க லைட் எரியுதுமா.
அதுதான் நானே அங்கே இருக்கும்போது பார்த்தனே. எல்லாம் இப்போ அவங்க அதிகாரத்தில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு வீடு.
அதுதான் முதல்ல புள்ள மட்டும் வேலைக்கு போய்கிட்டு இருந்தா, ஏதோ இருக்கிறத வச்சுக்கிட்டு அப்படியே சுரண்டிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்போ என் பையனும் வேற வேலைக்கு போய் சம்பளம் எல்லாம் குடிக்கிறது இல்லையே, காசெல்லாம் இந்த அக்கௌண்ட்ல எல்லாம் போட்டு வச்சுக்கிறானாம்ல, வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடுறான். இப்போ பையனும் வேற வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டானா, மவராசியை கையில பிடிக்க முடியல. ஆளாளுக்கு வேலைக்கு போறாங்க, காசு அப்படியே கொளிக்குது. அண்ணன் சொல்லிக்கிட்டு இருந்தான் அன்னைக்கு அவன் பொண்டாட்டிக்கிட்ட சமயக்கட்டுல உட்காந்துக்கிட்டு, இடம் வாங்கணும், வீடு கட்டணும், நம்ம பிள்ளைய பெரிய இடத்துல கட்டி கொடுக்கணும், நகை நட்டு போடணும், அப்படி இப்படின்னு.
அவ்வளோ தூரம் ஆகிப்போச்சு ஏம்மா?
ஆமாண்டி, அன்னைக்கு வெத்தலை பாக்கு கேட்குறேன். டே தம்பி, வேலைக்கு போயிட்டு வரும்போது வெத்தலை பாக்கு ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வாண்டுறேன். என்கிட்ட அங்கே இருக்குது காசு, என்கிட்ட காசே இல்லை அப்படின்றான். தினமும் வாங்கி வாங்கி பேங்குள்ள போட்டு வைக்கிறியே, பெத்த தாய்க்கு ஒரு 10 ரூபாய்க்கு வெத்தலை வாங்கிட்டு வந்து எனக்கு குறைஞ்சா போயிருவேன் அப்படின்னு கேட்கணும்னு நாக்கு பட்ட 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 பட்டன்னு இருந்துச்சு. என்ன பண்றது, காலையில வேலைக்கு போகிற நேரத்தில் ஏதாவது நான் சொல்ல போக, அப்புறம் வேலைக்கு போகிற இடத்துல ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னு வச்சுக்க, உன் அன்னிக்கரையை என்னை அருவாமனையில வச்சு ஆஞ்சு போடுவா.
விடுமா விடு, எத்தனை நாளைக்கு இந்த ஆட்டோன்னு நம்மளும் பார்ப்போம்.
ஆமாம், எத்தனை நாளைக்கு இவங்க ஆடுறாங்கன்னு பார்ப்போம். என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் தேரை இழுத்து தெருவில் விட்டு தானே ஆகணும். அன்னைக்கு பார்த்துக்கிறேன். இன்னைக்கு கூட பாரு, குடும்பமாக பெருமாள் கோயிலுக்கு போகிறாங்கம்மா, சோத்தை கட்டிக்கிட்டு எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. அப்படியே எனக்கு பொசு பொசு பொசுன்னு தான் இருந்துச்சு. ஏன் போறவளுக போறாளுகளே, ஏன் உனைய போன் போட்டு எம்மாடி நீ வா குடும்பத்தோட எல்லாரும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா என்ன? ஒரே ஒரு நாத்தனார் தானே இருக்க, என்ன 10-15 நாத்தனாரா இருக்காங்க. வந்தா உனக்கு வாங்கி கொடுக்கணும்ல, அதனால உன்னை கூப்பிடாம போறாமா.
வந்துட்டால சாமி. இவ கம்முன்னு இருந்தாலும் இவ கம்முன்னு இருக்க விட மாட்டா போல இருக்கே. அன்னைக்கு மிதி கொடுத்து கொடுத்தது பத்தல போல இருக்கு. அன்னைக்கு மாதிரி இன்னைக்கு வச்சு சாத்து சாத்துன்னு சாத்துனா என்ன அந்த கிளவிய? நல்லா இருக்க குடும்பத்தை குடிய கெடுக்கிறதே இவளுக்கு ஒரு பொழப்பா இருக்குது. வேற நல்ல நாள் பெரிய நாள் வாயை கொடுத்து எதுக்கு இந்த சாக்கடை கிட்ட போயிட்டு உழுகணும்? என்னதான் இருந்தாலும் இவ திருந்தணும். என்னைக்கு இந்த எரும மாடு திரும்ப மாட்டா. இவகிட்ட போய் நம்ம என்னத்தை போய் பேசுறது?
அம்மா ஏம்மா, என் மாமியார் அங்கே நின்று நம்மளே ஏதம்மா பார்த்துக்கிட்டு ஏதோ முன்ன முன்ன முன்னன்னு முனவிக்கிட்டு தெரியுது.
அவ கிடக்கற சிரிக்கும் அவ, நமக்கு என்ன? ஏன் என் பிள்ளைகிட்ட நான் கூட பேசக்கூடாதா என்ன? 10 மாசம் நான் சுமந்து பெத்த எடுத்தவ, எனக்கு இல்லாத உரிமையா அப்ப மத்தவங்களுக்கு வந்துருச்சு.
பாத்தியா நம்மளை பார்த்தனே ஜாட பேசுறத?
இதுங்களுக்கு தான் பன்னி கொசு எல்லாம் சாக்கடையில் வாழும். நம்மளும் போய் சாக்கடையில் வாழ முடியுமா?
நீ போட்ட போடுல ஓடிட்டாமா.
போகட்டும் போகட்டும். கண்குத்தி பாம்பு மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பா, நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு.
ஆமாம்மா, எப்போ பார்த்தாலும் அந்த வேலை செஞ்சா இந்த வேலை செஞ்சாலும் நொட்டம் சொல்லிக்கிட்டே இருக்கா. இதுங்க ஏன் தான் அங்கேருந்து இங்கே வந்துச்சுங்கன்னு இருக்குது எனக்கு. அப்படியே வர்ற ஆத்திரத்துக்கு சோத்துல பேதி மாத்திரையை கலந்து எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம் போல இருக்கு.
அதை பண்ணு. முதல்ல உன் மாமியாருக்கு 4 பேதி மாத்திரையை கலந்து கொடு, நல்லா புடிங்கிக்கிட்டே கிடக்கட்டும்.
ஒரு நாள்ல ஒரு நாள் அதைத்தாம்மா பண்ணணும். இவங்க புள்ளனா என் புள்ளைய நல்லா பார்த்துக்குமாமா, நல்லா தலை சீவி விடுமாமா, நேர நேரத்துக்கு சோறு கொடுக்குமா வைக்குமா. நான் தான் புள்ளைய கண்டுக்கிறது இல்லையா? ஏன் பெத்தவ எனக்கு பார்க்க தெரியாதா? இவளுக்கு தான் வானத்துலேருந்து குதிச்சு வந்திருக்காளுக்குள்ள என் பிள்ளைய பார்க்கறதுக்கு அப்படின்னு தான் வருது. என்ன பண்ணுறது, வாயை பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
வரே, நீயும் சும்மா சும்மா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காத சரியா? அப்புறம் மாப்பிள்ளை என்னடா இது, இவன் நம்மக்கிட்டே சண்டை போட்டுக்கிட்டே கிடக்கறா அப்படின்னு உன் மேலே விருப்பம் வந்துடும். நீ அன்பா இருக்க மாதிரியே இரு. அவளுக வாயை நோண்டி விட்டுவிட்டு நீ கம்முன்னு இருந்துக்க. அப்பதான் மாப்பிள்ளை இவங்களை வீட்டை விட்டு துரத்துவாரு. இல்லைன்னு வச்சுக்க இவளுகளுக்கும் ஆக்கி கொட்டிக்கிட்டு கிடக்கணும்.
ம் ம்.
அதுவும் இல்லடி, அந்த பையன் காசு கொடுக்குறானா இல்லையா?
எந்த பையன்
அதான் உன் ஆத்த நாறு இருக்காளே அவளோட புருஷன் அந்த கட்டுமரம்
கொடுக்குறான்னு தான் இந்த ஆள் சொல்றது. இந்த ஆள் சொல்றது உண்மையா பொய்யான்னு யாருக்கு தெரியும்?
அதை சொல்லு. உருட்டலும் பெரட்டலும் கடைசியில சரட்டையும் கையுமா வந்து நிக்காம புத்தி உள்ள பிள்ளையா பொழைச்சுக்கங்க.
ஹாப்பி நியூ இயர் செல்லக்குட்டி.
ம் ஏம்மா நீ வேற.
ஏண்டி தங்கம், புது வருஷத்தன்னைக்கு இவ்வளோ சோகமா பேசுற?
என்ன என்ன காலையில் எந்திரிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் அடுப்படியிலேயே நேரம் சரியாக போயிடுது. இதில் எங்கே ஹாப்பி நியூ இயர்?
என்னம்மா சொல்ற, வெளியே எங்கேயும் போகலையா?
ஆமாம், காலையிலேயே உன் மாப்பிள்ளை வெளியே கிளம்பி போயிட்டாரு. நான் இந்த இங்கேயே எனக்கு நேரம் சரியாக இருக்குது. இந்த இன்னும் துணி வேற கிடக்கு, வாஷிங் மிஷினில் வேற போட்டு எடுக்கணும்.
வீட்டு வேலைக்கு ஆள் போடுறேன் நாங்க, போடலையா இன்னும்?
வந்து செய்கிறாங்கம்மா, பட் அவங்க செய்கிறது எனக்கு மனசுக்கு செட் ஆகலை. ஏதோ காய்கறி எல்லாம் கழுவாமையே அப்படியே அரியிறாங்க, அதுக்கப்புறம் கழுவுறாங்க. நான் அந்த மாதிரி கழுவிட்டு அரிங்கன்னு சொன்னாலும் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. எனக்கே டென்ஷனாக இருக்குது. அதனால தான் சரி நானே சமைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்தா இப்போ மொத்த வேலையும் என் தலையிலே வந்து விடியுதுமா.
புகுந்த வீடுனா அப்படிதாம்மா இருக்கும். போ போ அது சரியாயிடும். நான்லாம் ஒரு காலத்துல அப்படியெல்லாம் செய்யலையா?
ம் போம்மா நீ வேற. அவங்க புள்ள ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறா. ஒரு வெங்காயம் தக்காளி கூட கட் பண்ணி வைக்க மாட்டேங்கிறா. நானே எல்லாம் கடந்து செய்கிறதா இருக்கு. என்ன நேரம் பார்த்தாலும் இந்த ரூமில் டிவியை போட்டு விட்டுட்டு ஃபோனை பார்த்துக்கிட்டு நல்லா நேர நேரத்துக்கு இங்கேருந்து தீனி போகுது, நல்லா திங்கிறா. வெறும் பிளேட்டை கை கழுவி அப்படியே அனுப்பி விட்றா. அதையும் எடுத்து நானே கழுவுறதா இருக்கு.
ஒரே ஒரு நாத்தனாரு விடுமா, அவளுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல கல்யாணம் ஆக போகுது. அப்புறமேட்டுக்கு உன் அதிகாரம் தானே அங்க.
ஆமாம், நீ தான் மெச்சுக்கணும். ஏம்மா நீ வேற.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். ம்.
ம் ம் காலையில் அவளை கட்டிக்க போகிற வேலை இன்னைக்கு விடிய காத்தால 4 மணிக்குள்ள நியூ இயர்க்கு விஷ் பண்ணணுன்ட்டு 4 மணிக்கே வந்துட்டு பட்டாசெல்லாம் வெடித்து அவளுக்கு மோதிரம்லாம் மாட்டி விட்டு இந்தா இப்போ காலையில் வந்த உடனே ஒரு பக்கம் விடியுதோ விடியலையோ எப்படி தான் எந்திரிச்சு வந்தான்னு தெரியல. வந்தோடனையும் இந்த அவ கிளம்புனா ஊர் சுத்த கிளம்பிட்டாங்க. ராத்திரி தான் நான் வருவேன்ட்டு போகிறான். இந்த மனுஷன் எனக்கு வேலை இருக்குன்ட்டு போகிறாரு. என்னை என்ன பண்ண சொல்கிற?
இங்க பாரு, கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்க வாழ்க்கை கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்காது, சரியா? கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிச்சாச்சுன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் அங்கே ஒன்றுமே இருக்காதுமா, புரியுதா?
இப்போ மட்டும் நான் என்ன சந்தோஷமாவா இருக்கேன்?
பாரு, மாப்பிள்ளை இப்போ வேலைக்கு போறாருன்னா எதுக்காக? உன்னைய நல்லா வச்சுக்கணும், உன்னைய நல்லா பார்த்துக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான். இப்படி அவங்கள மாதிரி ஊதாரி மாதிரி சுற்றிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு பத்தஞ்சு செலவு பண்ணுறதுனால சந்தோஷம் வந்துருமா? சொல்லு பார்ப்போம். அந்த பத்தஞ்சு எப்படி சம்பாதிச்சு அதை வருங்காலத்துக்கு சேர்க்கணும்னு தானே மாப்பிள்ளை ஓடுறாரு. ம், மாப்பிள்ளையெல்லாம் எதுவும் இது பண்ணிக்காத. ம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
உன்னைய திருத்த முடியாதும்மா. நீ அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க. சரி வை.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம், அப்பாவும் நானும் வாரோம். ம்,
சரி ஓகே.
ஹாப்பி நியூ இயர் டாமா.
மீட்டு மம்மி.
அமுலு பேபி இந்தா.
எங்க இது ரொம்ப காஸ்ட்லி ஆச்சே.
ஏய் காஸ்ட்லின்ற ஜஸ்ட் 1500 தான். இதுக்கெல்லாம் போயிட்டு நீ பெருசா பேசிட்டு இருக்க. நல்லா சாப்பிடு. இன்னும் நிறைய இங்க ஐட்டம்ஸ் இருக்கு. என்ன வேணும்னு கேட்குறியோ எல்லாமே ஆர்டர் பண்ணி சாப்பிடு.
ஜஸ்ட்டு 1500? ஆறுமுகம் நடந்து நடந்து காலே வலிக்குது. இதுக்கு மேலே என்னால் நடக்கவே முடியாது. ரொம்ப தாகமாக இருக்குது.
கொஞ்ச நேரம் போ, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. அவ்வளோதான், வீடு வந்துருச்சு, போயிடலாம்.
நோவே, இதுக்கப்புறம் என்னால் ஒரு எட்டு கூட வைக்க முடியாது. எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குது.
வீட்டுக்கு போயிடலாமே.
ம் சரி, ஐஸ்கிரீம் இருக்கு, வாங்கி தரியா?
சரி வா, வாங்கி தரேன். ஐயோ எவ்வளோ விற்கிறாங்கன்னு தெரியலையே. அண்ணே, ஐஸ் இருக்கானே?
ஐஸ் விற்கிறதுக்கு தானேப்பா வந்திருக்கேன், அதெல்லாம் எல்லாமே இருக்கு.
அண்ணே சாக்கோபார் இருக்கா?
சாக்கோ பாரா? அது இல்லம்மா, நம்ம கிட்ட இந்த சேமி ஐஸ் இருக்கு, பேரிச்சம்பழ ஐஸ் இருக்கு, பால் ஐஸ் இருக்கு, மாங்காய் ஐஸ் இருக்கு, இதெல்லாம் தான் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்?
ஓ இதுதான் இருக்கா? சரி 2 பால் ஐஸ் கொடுங்க.
அண்ணே அண்ணே ரெண்டு வேணாம், ஒன்று மட்டும் போதும்.
ஏய் உனக்கு ஒன்று வாங்கிக்கோ.
கையில் 10 ரூபா தான் இருக்கு. ஐஸ் அதிகமாக இருக்கும் ரேட்டு விலை. சரியா, நீ மட்டும் வாங்கிக்கோ.
ஓ சரி.
அண்ணே எவ்வளோண்ணே?
ஒன்று 20 ரூபாப்பா.
20 ரூபாயா? அண்ணே என்கிட்ட 10 ரூபா தான் இருக்கு. 10 ரூபா வாங்கிக்கிறீங்களா?
20 ரூபா ஐஸ்ன்ற, 10 ரூபான்ற.
அண்ணே இப்போ தானே கல்யாணம் ஆயிருக்கு. வீட்டை விட்டு வந்து தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம். பெருசாக இன்னும் எதுவும் சம்பாதிக்கலண்ணே. தயவு செஞ்சு வாங்கிக்கோங்கண்ணே. நான் இங்கே பால் ஊற்றுறாங்களே அந்த அக்கா வீட்டில் தான் இருக்கேன். அங்கே வந்தீங்கன்னா கூட நான் 10 ரூபா தந்துடுறேண்ணே. இன்னைக்கு மட்டும் இதை வாங்கிக்கோங்கண்ணே. நாளைக்கு வாங்கண்ணே, தந்துடுறேன்.
ஓ, பால் ஊத்துற சரோசா வீட்லயா? சரி சரி.
ம், சரிங்கண்ணே, இந்தாங்க.
இந்நேரத்துக்கு அந்த ஆறுமுகத்தோட இருந்தால் வெறும் 10 ரூபாய்க்கு ஐஸ் வாங்கி கொடுக்கறதுக்கே 10 வாட்டி யோசிப்பான். இதுலேயும் அவன்கிட்ட காசே இருக்காது. ஆனால் இவர் எனக்காக 1500 ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் வாங்கி தராரு. இவர் எங்க, அவன் எங்க? நான் எடுத்த தப்பான முடிவு.
ஹே, சாப்பிடு.
ச்சே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்லாமா?
சேர்ந்தா?
ம்.
இப்படி சாப்பிட்டா கூட ஐஸ்கிரீம் டேஸ்டா இருக்கும்னு இப்பதான் தெரியுது.
எனக்கும் தான்.
நம்ம இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம். அடுத்து என்ன பண்ணலாம்? சினிமா தேட்டர் போலாமா?
ம், ஓகே.
சினிமா தேட்டர் போவோம், படம் பார்ப்போம், அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டல் போவோம், நல்லா சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் உனக்கு ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுப்போம்.
ஒரே நாளே இவ்வளவும் பண்ணுறதுக்கு டைம் இருக்கணும்ல. வீட்டில் அம்மா அப்பா திட்டுவாங்க, இவ்வளோ நேரம் போயிட்டு இவ்வளோ நேரம் சுற்றிட்டு வந்தா நேரங்காலமாக வீட்டுக்கு போகணும்ல.
இங்கே பாரு, என்னை யாரும் எதுவும் கேட்க முடியாது, சரியா? அப்படி எதுவும் கேட்டா என் ஒய்ஃபை நான் கூட்டிட்டு போறேன், உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்பேன்.
ம் ம்ஹும்.